வணக்கம். ஜோதிடத்தில் சுக்கிரன் புதன், அதாவது ஃபைனான்ஸ் பிளானட்ஸ், பணத்தை வைத்து பணத்தை பெருக்கக்கூடிய தொழில்களை செய்ய எலிஜிபிளான ஜாதகங்கள் என்ன அப்படின்னா, சுக்கிரன் புதன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்க. ஆட்சி உச்சம், உதாரணத்துக்கு மகர லக்னம் ஒன்பது குடையன் பாக்கியாதிபதி புதன் உச்சமாயிருப்பதோ, தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இந்த அவர் வீட்டிலேயே இருப்பது, அதே வந்து சுக்கிரன் உச்சம் பெறுவது, இல்லை பரிவர்த்தனை பெறுவது, இல்லை இரண்டாம் பாவாதிபதி வருவாய் ஸ்தானாதிபதியுடன் தொடர்பில் இருப்பது. அப்போ இந்த சுக்கிரன் புதன் ஒருவர் ஜாதகத்தில் ஒன்றாக ஒரே ராசியில் சேர்ந்திருக்கணும். ஒருவர் ஒருவர் ஏழுக்கு ஏழு பார்க்கக்கூடிய தன்மை, இல்லை பதினொன்றாம் பாவம் அதாவது லாபஸ்தானத்துடன் தொடர்பு, தொழில் ஸ்தானத்துடன் தொடர்பு இருக்கிறவங்கள எலிஜிபிள். என்ன தொழில் செய்யலாம்? வட்டி தொழில், அடகு கடை, ஃபைனான்ஸு லைனு, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவது. சில பேர் எஃப்டியில் போடுவாங்க, டேர்ம் டெபாசிட் போடுவாங்க. எல்லாமே இங்கே மூலாதாரம் பணம் தான். பணத்தை வைத்து பணத்தை பெருக்குவது. ஸோ இதில் என்ன சூட்சமம்னா, சில பேர்த்துக்கு அது டவுட் இருக்குது, இது செய்யலாமா அப்படின்னு. அப்போ இருபது பர்சன்ட் அது வரக்கூடிய ப்ராஃபிட்டை தான தர்மங்க காரியங்களுக்கு செய்தார்கள் என்றால் அது நிலைத்து நிற்கும். எல்லாருமே எலிஜிபிள் தான் இந்த காம்பினேஷன். நன்றி.